ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர அருளை போற்றி. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல காலம் பிறக்குது. துலாம் ராசி காலபுருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம் சுக்கிரன், அசுரகுரு சுக்கிரனின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வராருங்க. அருமையான அமைப்பு. பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல அமைப்புக்கு வராரு. சுக்கிரன் வந்து ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது அருமையான அமைப்பு, நல்லாயிருக்கும். தன லாபம், பெண்களால் ஒரு ஏற்றம், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். சரியா, மொத்தம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ சுக்கிரன் நல்ல நிலைமைக்கு வராரு. அது காரணம் யார் சார் அப்படின்னு பார்த்தோம்னா புதன் ஒரு காரணமாக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி. ஏன்னா புதன் வீட்டுக்கு தான் சுக்கிரன் வராரு. அந்நேரம் புதனும் வந்து ஆட்சி பெற்று இருக்கிறாரு. சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே புதன் ரெண்டு நாளுக்கு முன்னாடியே பயிற்சி ஆடுறாரு. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரியா, வைய ஆனி மாதம் ஒன்றாந்தேதி அவர் பயிற்சியாகி போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கிறாரு. புதனும் சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்தில் உட்காந்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. சுக்கிரனுக்கு வேணால் நான் அடுத்த வீடியோ போடுறேன். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டு கூடியவனாக வருவார். அஷ்டமாதிபதி அவர் தான். ஆனால் புதன் வந்து நல்ல கிரகம் உங்கள் ராசிக்கு. யோகர் புதன் வந்து துலாம் ராசிக்கு யோக யோகர். ராசிக்கு சுபர் சனி பகவான், நாலு ஐந்து குடையவன். யோகர் வந்து புதன். புதன் வந்து ஒம்பது பன்னெண்டு குடையவன். விரையாதிபதி அவர் தான். இருந்தாலும் அந்த அளவுக்கு விரயத்தை கொடுக்க மாட்டார். சரியா, இப்போ வந்து ஒரு ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அதை வந்து பத்திர யோகம் அப்படிமோ. பத்திர யோகம் பஞ்சமகா புருஷ யோகங்களை வந்து இந்த யோகம் வந்து முக்கியமான யோகம் பத்திர ராஜயோகம். பத்திர யோகத்தை கொடுக்குறவர் வந்து புதன் தான். அவர் வந்து துலாம் ராசிக்கு வந்து வஞ்சகம் இல்லாமல் கொடுப்பார். சரியா நேர்களே, புதன் பொதுவாக வந்து நல்ல ஒரு கிரகங்க, அருமையான கிரகம். தனித்த புதன் சுபர். சரியா, அவர் வந்து உங்கள் ராசிக்கு பத்திர ராஜயோகத்தை கொடுக்குறாரு. அடுத்தடுத்து வருகின்ற காலத்தில் கொடுக்குறாரு. ராசிக்கு ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து அவர் வந்து உங்கள் ராசிக்கு நல்ல இடத்துக்கு தான் வராரு. ஒம்பது பத்து பதினொன்று. இதனால் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருக்கும். புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க. புதன் வந்து ஒரு அறிவுக்காரணி. சரியா, புதன் வந்து மனித வாழ்க்கைக்கு வந்து அறிவுக்கு அவர் தான், பேச்சுக்கு அவர் தான், மென்மைக்கு அவர் தான். மென்மைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, மென்மையாக இருக்கிறது. அதுபோல் செல்வ செழிப்புக்கு வந்து புதன் தான் காரணம். நிறையா சொல்லலாம். படிக்கிற மாணவர்களுக்கு அவர் தான் காரணம், படிப்புக்கு அவர் தான் காரணம். வித்யாகாரகன், விஷ்ணு பக்தன். அப்பேற்பட்ட புதன் வந்து துலாம் ராசிக்கு வந்து அளப்பரிய பலன்களை அடுத்து வருகின்ற நாட்களை கொடுக்க போகிறாரு. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள் ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது புதனால். ஸோ உங்களுக்கு வந்து நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் நல்லா இருக்குங்க. சரியா, அதுக்கடுத்து மீதியை வந்து உங்கள் ராசிநாதன் கொடுப்பாரு. ராசிக்கு விரையாதிபதி யார்? புதன் தான். அவர் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால விரயம் குறையும். சரியா? விரயம் குறையும், லாபம் அதிகமாக இருக்கும். அதுபோக ராசிக்கு லாபாதிபதி சூரியனும் பதினொன்று கூடிய சூரியனும் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. புதாதித்ய யோகத்துக்கு வர்றது நல்ல அமைப்பு தான். சரியா? தகப்பன் வழியில் நல்ல லாபம் கிடைக்கும். மூத்த சகோதர வழியிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இப்படி மூணு கிரகங்கள் முக்கூட்டு கிரகங்கள் வந்து ஆட்சி பெற்று புதன் வீட்டில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். ஒன்பதாம் இடம் வந்து வலுப்படுறது, பாக்கியஸ்தானம் வலுப்படுறது, அந்த மகாலட்சுமி ஸ்தானம் வலுப்படுறது, மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்குது. சுக்கிரன் மகாலட்சுமியோட அம்சம், புதன் பெருமாளோட அம்சம், லட்சுமி நாராயண யோகம், சூரியன் சிவனுடைய அம்சம், புதன் பெருமாளுடைய அம்சம், சங்கர நாராயண யோகம், அதாவது எப்படி சொல்லலாம், சிவநாராயண யோகம் சொல்லலாம். அது சிவனும் நாராயணனும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தாமி பாக்கியஸ்தானத்தில் லட்சுமி ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அங்கே சுக்கிரன் இருக்கிறாரு. ஸோ லட்சுமி, பெருமாள், சிவன் இந்த மூணு கிரகங்கள் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அருமையான அமைப்பு. சரியா? இது ரேராக தான் நடக்கும், ரொம்ப ரேராக தான் நடக்கும். அந்த அமைப்பு இப்போதைக்கு நடக்குது. சரியா? பொதுவாக சூரியன், புதன், சுக்கிரன் மூணு பேருமே முக்கூட்டு கிரகங்கள். சூரியனுக்கு உள்பக்கம் இருக்கிற கிரகங்கள் இவங்களாம். பொதுவாக வந்து இந்த பிரபஞ்சத்தில் சோலார் ஃபேமிலியில் வந்து சூரியனுக்கு உள்கூட்டில் இருக்கிற கிரகங்கள் வந்து சுக்கிரனும் புதனும் எப்போயுமே உள்ளே இருந்தால் சுற்றுவாங்க. வெளியே இருக்கிறது தான் பூமி. சரியா? பூமி, செவ்வாய், குரு, சனி, இவங்க சனி பகவான் இவங்கெல்லாம் வந்து வெளியே இருந்து சுற்றுற கிரகங்கள். பொதுவாக இந்த கிரகங்கள் மூணு பேருமே உள்ளுக்குள்ளே தான் இருப்பாங்க. இருந்த போதிலும் ஆட்சி பெற்ற புதன் வரும்போது ரேராக நடக்கிற நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. சூரியனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஓகே நேயர்களே, இப்போ பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து ராசியை பார்க்குறாரு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க, டென்ஷன் ஆவீங்க, பதட்டப்படுவீங்க. அதெல்லாம் குறைச்சிக்கோங்க. சரியா? ஜூலை பதினஞ்சு வரைக்கும் அதெல்லாம் குறைச்சிக்கோங்க. அதுக்கடுத்து செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துக்கு போவார். நல்ல அமைப்பு தான். குருவோட சேர்ந்து குருமங்கள யோகத்தில் இருப்பார். நல்லாயிருக்கும். ஜோதிடத்தில் வந்து ஒரு கிரகத்தை மட்டும் பேச முடியாதுங்க. சரியா? ஒம்பது கிரகம் பன்னெண்டு ராசி, உன்னை தொட்டமான உன்னை தொட்டு உன்னை தொட்டு வந்துட்டு தான் இருக்கும். ஒரு குடும்பம் மாதிரி தான். ஒரு குடும்பத்தில் ஒரு தனி நபர் தனி தனிநபர் பேச முடியாது. அந்த ரிலேஷன்ஷிப் வந்துடும். இல்லைன்னா அந்த தனிநபர் சம்மந்தப்பட்ட சில காரியங்கள் நமக்கு வந்துடும், கண்ணுக்கு முன்னாடி வந்துடும். அதனால தான் ஜோதிடத்தில் நான் புதனை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு வீடியோ போடலாம் பார்த்தேன் துலாம் ராசிக்கு. மற்ற கிரகங்கள் அப்படியே சார்ந்து வருது பாருங்கள். ஏன்னா செவ்வாய் வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு, நேரடியாக ராசி மேலே தொடர்பு வச்சிருக்கிறாரு. அவர் அவாய்ட் பண்ண முடியாது. செவ்வாய் ராசிக்கு ரெண்டு பன் ரெண்டு ஏழு கூடையவன், தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி. இப்போ கலஸ்தரக்காரர்கள் கலஸ்தர ஸ்தானத்தில் இருக்கிறதுனால துலாம் ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனை இருக்கும், ஈகோ இருக்கும், ஒரு ரசவாதம் இருக்கும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புரிதல் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஏழு கூடியவன் ஏழாம் இடத்துலேருந்து ராசியும் பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. உங்களுக்குள்ள சில பிரச்சனை வந்து குடும்பத்தையும் பாதிக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். பேச்சில் ஒரு நிதானம் இருக்கணும், வாயை விட்டுறக்கூடாது. சரியா? குறிப்பாக கணவன் மனைவி விஷயத்திலும் மனைவி கணவன் விஷயத்திலும் வாயை விட்டுறக்கூடாது. புரிந்து புரிதலோடு பேசணும். ஆக்ரோஷமாக ஆவேசப்படக்கூடாது. சொந்த பந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். நண்பர் விஷயத்துலையும் கொஞ்சம் இறங்கி போகணும். சரியா? நண்பர்கள் யாராச்சும் எதுவும் சொன்னாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொஞ்சம் இறங்கி போகணும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப இறங்கி போகணும். உத்தியோகத்தில் வந்து எதனாச்சும் நம்ம உடன் வேலை பார்க்குறட்ட பேசிட்டோம்னா அது கம்ப்ளைண்ட் ஆயிரும்.
நண்பர்கள் விஷயத்திலையும் சொந்த பந்தத்திலையும் ஒரு அது ஒரு ஒரு புகார் மாதிரி தான் இருக்கும். அது என்ன ஒரு பேச்சு மாதிரி தான் இருக்கும். அதை வந்து என்ன செய்வோம், பிடிக்கலன்னா பேசாமல் போயிடுவோம், அவ்வளோதான். ஆனால் உத்தியோகத்தில் அப்படி கிடையாது. உத்தியோகத்தில் வந்து கம்ப்ளைண்ட் ஆயிரும், உங்கள் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க, நீங்கள் எதுக்கு வர சொன்னீங்க அப்படின்னு அது லீகலாக அது வந்து வந்துடும், சட்டப்பூர்வமாக வந்துடும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கணும். தொழிலையும் கம்முன்னு இருக்கணும், தொழில் வியாபாரத்துலேயும் கம்முன்னு இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து அதோடைய லாபம் குறைஞ்சி போயிடும். ஏதோ ஒன்று பேசி உங்கள் கஸ்டமர்கிட்டயோ கிளைண்ட்டுக்கிட்டேயோ ஏதோ ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சுன்னா அதனோட தாக்கம் வந்து பொருளாதாரத்தில் தான் போய் நிற்கும். அவன் டக்குன்னு உங்களுக்கு வந்து வர வேண்டிய பணத்தை நிப்பாட்டுவான், இல்லைன்னா ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுவான். அதனால் நீங்கள் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுவீங்க. இங்கே கூட்டி கழித்து பார்த்தோம்னா மனிதனுக்கு ரெண்டு விதமான பாதிப்பு தான் இருக்கும். ஒன்று உறவு முறையில் பாதிப்பு இருக்கும், இல்லைன்னா பொருளாதார ரீதியில் பாதிப்பு இருக்கும். ரெண்டு பாதிப்பு வந்துட்டாலும் மனிதனால் இயங்க முடியாது. சரியா? நமக்கு என்ன இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம். ஆனால் உறவு முறையிலும் சரி பொருளாதார ரீதியிலும் எதனாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா அதை க சரிப்படுத்துறது கஷ்டம். ஓகே நேயர்களே, நீங்கள் நினைக்கிறீங்க புதன் பயிற்சின்னு சொல்லிட்டு முதல் நல்லா தானே ஆரம்பித்தான் இந்த ஆள், இந்த ஜோசியர் வந்து சார் நல்லா தானே ஆரம்பித்தார், நல்லா இருக்குது, ஒன்பதாம் இடத்துல பாக்கியலட்சுமி யோகம், சிவராஜ பெருமாள் லட்சுமி சிவன் சொன்னார், இப்போ திடீர்னு இடையில இப்படி பல்ட்டி அடிக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. பல்ட்டி அடிக்கலை, உள்ளதை சொல்கிறேன், துளாராசியை சுற்றி நடக்கிறத சொல்கிறேன், உள்ளதை சொல்லணும். சும்மா நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு இல்லாதெல்லாம் சொல்லக்கூடாது. நல்லா இருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. சில விஷயத்தில் நல்லா இருக்கிறீங்க, சில விஷயத்தில் சரியில்லை. ஸோ சரியும் தவறையும் சரி விதமாக சொல்கிறது தான் ஜோதிடரோட கடமை. ஓகே, நிகழ்காலத்தில் நின்றுக்கிட்டு எதிர்காலத்தை கணிக்கிறவர் தான் ஜோதிடர். சரியா? அதை வந்து என்றைக்கும் மாறப்போகிறது கிடையாது. நீங்களும் அதில் கான்ஃபிடண்ட்டாக இருங்க. உங்கள் ராசியை சுற்றி என்ன நடக்குது அதை நல்லா கவனம் வச்சுக்கோங்க. சனி பகவான் பயிற்சி ஆற போகிறார், வக்கரம் மாறுகிறாரு. முப்பதாம் தேதி ஜூன் முப்பது ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு நோக்கி வராரு. நல்ல அமைப்பு தான். சரியா? ஒரு நல்லா இருக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா அவர் வந்து நூற்றி நாற்பது நாட்கள் வந்து வக்கர நிலையில் இருக்கிறாரு. நல்ல பலன்களை கொடுக்குறாரு. துலாம் ராசிக்கு அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. ஐந்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்தை நோக்கி வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதை நான் தனியாக போடுறேன். அவர் இது சேர்த்து பற்றி சொன்னோம்னா நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. செவ்வாயோட தாக்குதல் மட்டும்தான் இருக்குது, மற்ற கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது. ராகு நல்ல நிலைமையில தான் இருக்கிறார் ஆறாம் இடத்துல. மற்ற கிரகங்களும் ஒம்பது பத்தாம் இடம் சம்மந்தப்பட்டு வரதுனால நல்ல அமைப்பு தான். பொதுவாக ஒரு ராசிக்கு வந்து ஒம்பது பத்து பதினொன்றாம் இடத்துல கிரகங்கள் சங்கமிக்கும் போது நல்ல பலன் நடக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் வந்து தர்மஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். ஸோ அங்கே வந்து உயிர்காரகத்து அமைப்புகள் எதுவுமே கிடையாது. பதினொன்றாம் இடத்துல மூத்த சகோதரர் வரும். ஒம்பது பத்து பதினொன்றில் வந்து தகப்பன் வரும். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா தகப்பனை தாண்டி தான் நம்ம இருப்போம். தகப்பனுங்கிறது ஆல்ரெடி டிஃபால்ட்டு. பிறந்ததுலேருந்தே தாய் தகப்பனை யாராலும் மாற்ற முடியாது. ஒருத்தனுக்கு வந்து மாறாத உறவு முறை எதுனா தாய் தகப்பன் உறவு முறை தான் மாறாத உறவு முறை. மற்ற உறவு முறைகள் மாறிக்கிட்டே இருக்கும். சரியா? அதனால் அதெல்லாம் வந்து சந்திரன் சூரியன் சம்மந்தப்பட்டதெல்லாம் என்றைக்கும் மாறப்போகிறது கிடையாது. அதை வச்சு உங்களுக்கு வந்து இப்போ கிரகங்கள் ஒம்பது பத்து பதினொன்றாம் இடத்துல கிரகங்கள் அடுத்தடுத்து சூரியன், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் ஒம்பது பத்து பதினொன்றாம் இடத்தை நோக்கி வர்றது நல்ல அமைப்பு தான். சந்திரனும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சரியா? சந்திரனும் வந்து இன்றைக்கி சிம்மத்தில் தான் இருக்கிறாரு. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கிறாரு. பத்து கூடிய பதினொன்றாம் இடத்துல இருக்குதுன்னா தொழில் நல்ல லாபம் இருக்கும். அதுக்கடுத்து அப்படியே வராரு அவர். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல தான் பௌர்ணமி நடக்க, ஆணி பௌர்ணமி நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. மூணாம் இடம் தைரிய வீரிய காரிய ஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்து நல்ல அமைப்பை கொடுக்குறாருங்க. துலாம் ராசிக்கு மற்றதெல்லாம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. நான் சொன்ன விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவு, நண்பர்கள் விஷயம், தொழில் விஷயம், வியாபாரத்தில் பேச்சை குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களை பீட் பண்ண ஆள் கிடையாது. ஓகே, இப்போ பலனுக்கு வருவோம். இப்போதைக்கு இந்த புதன் வந்து எப்படி சார் உங்களுக்கு பலனை கொடுக்குறாரு துலாம் ராசிக்கு அப்படின்னா திறமையை கொடுக்குறாருங்க. அதுதான் முக்கியம். ஒரு மனுஷனுக்கு திறமையாக இருக்கும், திறமையை கொடுப்பாரு. சோர்ந்து போனவங்களாம் நல்லா எந்திரிச்சு உட்காந்துட்டீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்லபடியாக இருக்கும். தாப்பனார் விஷயத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். தாப்பனாருடைய தேகாரோக்கியம் நல்லா இருக்கும். உங்கள் தாப்பனார் உங்களை நல்லா உதவி பண்ணுவார். தாப்பன் வழியில் நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. பிள்ளைகளும் நல்லபடியாக உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்கள் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. உத்தியோகத்துக்கு போகிறதா இருந்தால் நல்லா உத்தியோகத்துக்கு போவாங்க. கை நிறைய சம்பளத்தை கொண்டு வந்து கையில் கொடுப்பாங்க. பிள்ளைகள் விஷயம் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளோட திருமணம், உத்தியோகம், தொழில் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. பேச்சு நல்லா இருக்கும். சரியா? பேச்சு நல்லா இருப்பீங்க. இருந்தாலும் பேச்சில் ஒரு மென்மை இருக்கணும், அதட்டல் இருக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால அதட்டி பேசாதீங்க, மென்மையாக பேசுங்க. மென்மையாக பேசுனீங்கன்னா நீங்கள் போற்றப்படுவீர்கள், பாராட்டப்படுவீர்கள், சீராட்டப்படுவீர்கள். வாக்கு சாதுரியம் இருக்கும். திரைப்பட சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். கலைத்துறை, இசை, சங்கீதம், ஆடல் பாடல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுமாதிரி படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எதையும் ஈஸியாக படிச்சிருவீங்க. சரியா? அறிவு அறிவுபூர்வமாக இருக்கும், நல்லபடியாக இருக்கும், நல்ல எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, நல்ல விதமாக படிப்பீங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. கையில் காசு போட சிறப்பாக இருக்கும். அதனால் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். டிசிப்ளினாக இருப்பீங்க. டிசிப்ளின் ஒழுக்கமாக இருக்கும். சிலையா ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும், உயிரினும் மேலாக ஓம்பப்படும் சொன்ன மாதிரி ஒழுக்கத்துடன் இருக்கிறதுனாலே உங்களுக்கு அனைத்து விதமான அமைப்புகளும் கிடைக்கும். இன்றைக்கி ஒழுக்கம்னு ஒரு வார்த்தை நம்ம கூடயே இருக்கும். அன்றைக்கி வந்து யாரும் நம்மளை ஒன்றுமே செய்ய முடியாது. காசு பணம் வருது போது அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம ஒழுக்கம் ஒழுக்கம் சார்ந்து இருந்தோம்னா யாரும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது, தொட்டு கூட பார்க்க முடியாது. அந்த அமைப்பெல்லாம் வந்து புதன் வந்து ஒன்பதாம் இடத்துலேருந்து மிகச்சிறப்பாக செய்வார். நண்பர் விஷயம் நல்லாயிருக்கும். இருந்தபோது நண்பர்கள்கிட்ட இணக்கமாக இருங்க. நட்பு நல்லபடியாக உருவடையும். அதுபோல் கோயில் குளத்துக்கு நல்லபடியாக போயிட்டு வருவீங்க. சாஸ்திரம் படிக்கிறவங்க, விஞ்ஞானம் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, கணிதம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். புக் ஸ்டால் வச்சுருக்கிறவங்க, திரைப்படத்துறை சம்மந்தப்பட்டவங்க, கல்வி அறக்கட்டளை வச்சுருக்கிறவங்க, டியூஷன் எடுக்கிறவங்க, டீச்சர் வேலைக்கு போகிறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள் எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஃபோர்ஸாக இருப்பீங்க, உத்வேகத்தோடு இருப்பீங்க. அதெல்லாம் வந்து கிரகங்கள் கொடுக்குறது. ஆச்சாரமாக இருக்கும். கோயில் குளத்துக்கு போய்ட்டு வருவீங்க. அனுசேஷம் ஆச்சாரம் நல்லபடியாக இருக்கும். எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, சிஸ்டர் இருக்கிறவங்க, கதை வசனம் எழுதுறவங்க, இலக்கியத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். தானும் மகிழ்ந்து பிறகு மகிழ வைப்பீங்க. அரசாங்கத்துடைய ஆதரவு துலாம் ராசினியர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சூரியனும் வந்து அந்த புத ஆதித்துவத்தில் இருக்கிறது வந்து கூடுதல் சிறப்பு. அரசியல்வாதிகளுக்கு அருமையான காலகட்டமாக இருக்குது. அரசாங்கத்தோடு நல்லாயிருக்கும். அரசாங்கத்து மூலியமாக சப்சிடி வாங்குறீங்க, லோன் வாங்குறீங்க, எதனாச்சும் ஃபண்டு வாங்குறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மல மலன்னு கிடைக்கும். இந்த பத்திர ராஜயோகம் வந்து துலாம் ராசிக்கு வந்து பயனுள்ளதாக பார்க்கப்படுகிறதுங்க. அதிர்ஷ்டம் வந்து கை கொடுக்கும். அனைத்து வேலையிலும் ஈஸியாக முடியும். தடைப்பட்ட காரியங்கள்லாம் மலமலன்னு முடிஞ்சு ஒரு வெற்றியை நோக்கி போகும்.
அதுபோக தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். கணிசமான ஒரு பல்காக ஒரு அமௌண்ட் கிடைக்கும். சரியா? வர வேண்டிய பணம், இந்த பிஎஃப் பணம், இல்லைன்னா வேறு எதனாச்சும் பணம், அரியர்ஸ் பணம், நிலுவை பணம், டிஏ பணம், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். சரியா? இன்னும் ஒரு பதினாலு நாளுக்குள்ளே கிடச்சிரும். அதாவது ஜூன் எண்டுக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை நல்லபடியாக இருக்கும். வீட்லேயும் சரி, சொசைட்டிலும் சரி, அக்கம் பக்கத்துலேயும் சரி, உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். ஆனஸ்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. நீண்ட தூர பயணம் போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளி மாநிலம், வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் ஒரு லாங் டூர் போயிட்டு வருவீங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இது இதாக இருக்கும். நீண்ட நாள் கனவு நனவாகும். மனதுக்குள்ளே எதனாச்சும் நினச்சிருப்பீங்க, சில காரியம் நடக்கலையே அப்படின்னு ஏங்கி தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த காரியங்கள்லாம் நல்லபடியாக முடிஞ்சு மனதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதாவது அந்த அடிபட்ட இடத்துல மருந்து கொடுத்து தடவுற மாதிரி மனதுக்கு வந்து ஒரு இதமான மர ஒரு இது இருக்கும், சுகம் கிடைக்கும். அந்த ரணம் க ரணம் மாறி ஒரு இதமான சூழ்நிலை உருவாகும். வலியெல்லாம் மறைக்கப்படும். சரியா? உங்கள் உடம்புல இருக்கிற வலி, மனதில் இருக்கிற வலியெல்லாம் வந்து மாற்றப்படும். நல்லபடியாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அமைப்பை வந்து கிரகம் நல்லபடியாக கொடுக்குதுங்க. அந்த பத்திர ராஜயோகம் புதன் வந்து நல்லபடியாக செய்வார். அந்த வித்யாகாரகன், அறிவன், கணக்கன், தூதன், தேர்ப்பாகன், பச்சைமால், சௌமியன், அந்த புதன் பகவான், அவருக்கு இவ்வளோ பேர் இருக்குது. அந்த புதன் பகவான் வந்து துலாம் ராசிக்கு வந்து ரொம்ப அளப்பரிய யோகத்தை கொடுக்குறவர். பாக்கியாதிபதி அல்லவா? பாக்கியாதிபதி இன்றைக்கி கெடுக்க மாட்டார், பாக்கியத்தை கொடுக்குறவர் தான். சொல்லுவாங்க அந்த காலத்தில், பானை பிடித்தவள் பாக்கியவதிம்பாங்க. ஒரு குடும்பத்துக்கு பெண்ணாக வருகிறவள், நடதாண்டி உள்ளே வர்றவ வந்து நல்ல பொண்ணாக இருக்கணும், அந்த குடும்பம் உருப்பிட்டுரும். அதுதான் சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்து மூத்த மகனை கல்யாணம் பண்ணாயா, மூத்த மருமக வந்தா குடும்பமே மாறி போச்சு. மருமக வந்த நேரம் குடும்பம் அருமையாக போயிடுச்சு. வீடு கட்டினாங்க, மாடி வீடு கட்டினானுங்க, கரப்பரிசம் பண்ணாங்க, நல்லா இருக்கிறாங்க, நல்ல நிலமையில இருக்கான்ப்பா அவன், மருமக வந்த நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மருமகள் வீட்டுக்கு வர்ற அந்த மகாலட்சுமி, அந்த இடம் தான் ஒன்பதாம் இடம், மகாலட்சுமி ஸ்தானம். அது பெண்ணை தான் குறிக்கும் மெயினாக. ஒரு பெண்ணு தாய் வீட்டில் கூட அவளுக்கு அந்த மகிமை கிடையாது. கணவன் வீட்டுக்கு போனப்பட தான் பெண்ணுக்கு மகிமை, கணவன் வீட்டில் தான். பெண்ணின் மருமை வந்து பிறந்த இடத்துல கிடையாது, புகுந்த இடத்துல தான் இருக்குது. புகுந்த இடத்துல தான் அவள் போற்றப்படுகிறாள், மகாலட்சுமி அனுஷ்டிக்கப்படுகிறாள். அதனால் பெண்கள் வந்து பெருமையை வந்து புகுந்த வீட்டில் தான் செய்யணும். சரியா? பிறந்த வீட்டு புராணத்தை பாடக்கூடாது. பிறந்த வீட்டை மறக்க முடியாது, அந்த பற்றுதல் பாசல் இருக்கும். இருந்தாலும் புகுந்த வீடு நல்லா இருக்கணும்னு ஒரு பெண்ணு நினைக்கணும். அப்போ தான் புருஷன் நல்லா இருப்பான், பிள்ளை குட்டி நல்லா இருக்கும். அந்த இடம் வலுப்படுது. இப்போ ஒன்பதாம் இடம் வந்து அந்த லட்சுமி ஸ்தானம் வந்து சுக்கிரனாலும் புதனாலும் சூரியனாலும் வலுப்படுறதுனால நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த லட்சுமி நாராயண யோகம், சிவராஜ யோகம், புதாதித்ய யோகம், சுக்கராதித்ய யோகம் எல்லாம் ஒன்று தான். ஆதித்யனா சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு யோகம். யோகம்னு என்ன? கிரகங்கள் ஒரு ஒன்று சேர்றதா ஒரு யோகம். புதன் ஆட்சி பெற்று மிதுனத்தில் இருக்கிறதுனால பத்திர யோகம், பத்திர ராஜயோகம். சரியா? இப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. அதுபோக புதன் வந்து ஆரோக ஆரோணகதியில் இருக்கிறாரு, கன்னி வீட்டை நோக்கி வராரு. சரியா? உங்கள் ராசிக்கு அவர் வராரு, கன்னி வீட்டை நோக்கி, உச்ச வீட்டை நோக்கி வராரு. அடுத்தடுத்து ராசிக்கு ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடத்துல வந்தாலும் உச்சம் அடைவார். ஸோ புதனால் நல்ல பலன்கள் இருக்குது, நல்ல ஒரு பேக்கேஜ் இருக்குது, உங்களுக்கு நல்லா கிடைக்கும். சரியா? ஆயிரம் தான் பிரச்சனை இருந்தாலுமே பொருளாதார நிலையில் நல்லா கணிசமான முன்னேற்றம் இருக்குது. நல்லபடியாக இருக்கட்டும். சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க, தாயாரை கும்பிடுங்க, பெருமாளை கும்பிடுங்க, ஆஞ்சநேயருக்கு விளக்கு போட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். தாயாரை கும்பிட்றது சுக்கிரனை கும்பிட்ற மாதிரி, பெருமாளை கும்பிட்றது புதனை கும்பிட்ற மாதிரி, ஆஞ்சநேயரை கும்பிட்றது சனி பகவானை கும்பிட்ற மாதிரி, உங்கள் ராசிக்கு வேண்டிய மூன்று கிரகங்களையும் கும்பிட்ற மாதிரி. சுக்கிரன், சனி, புதன் மூன்று பேர் தான் துலாம் ராசி எப்பயுமே தூக்கி பிடிக்கிற கிரகங்கள். வாழ்த்துக்கள் நேயர்களே. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்லுவேன். ஜனனஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். எப்போவுமே துலாம் ராசிக்கு வந்து Bodhi Jothidam இருக்கட்டும் நூட்டி வரவேற்று கொண்டு தான் இருக்குது. எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. சரியா? டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசிக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.